சேலத்தில் விபத்தில் காயமடைந்தவர் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததால் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சேலம் அன்னதானப்பட்டியை சேர்ந்த ரஞ்சித்குமார் தனது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த மற்றொரு இருசக்கர வாகனம் மோதி விபத்திற்குள்ளானது. இதில் ரஞ்சித்குமார் பலத்த காயமடைந்து தொடர்ந்து அங்குள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ரஞ்சித் உயிரிழந்ததற்கு மருத்துவமனையின் அலட்சிய போக்கே காரணம் என குற்றம் சாட்டிய உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
விடிய விடிய டாக்டருங்க யாரும் வந்து ஒரு டாக்டர் கூட போகல, நர்ஸு மட்டும்தான் வேலை செய்கிறாங்க. டாக்டர் தான் வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்களா ஒழிஞ்சு டாக்டர் வந்த பாடு கிடையாது.
டாக்டருக்கு மெசேஜ் அனுப்புறாங்க, போட்டோ.
டாக்டருக்கு வந்து செல்லில் வந்து மெசேஜ் அனுப்பிச்சுட்டு ட்ரீட்மெண்ட்டு நடவடிக்கை எடுக்க சொல்கிறாங்க. ஒரு எலும்புக்கு கிராக் ஆகி போச்சு, 2 ஸ்க்ரூ போடணுன்னு. அது டாக்டர் நேரில் பார்க்காது, செல்லில் மெசேஜ் அனுப்பிச்சுட்டு அப்புறமேட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம் நாளைக்கு காலையில் நாங்கள் அப்படின்றாங்க. அது என்ன காரணம்னு தெரிய மாட்டேங்குது. அது.
ஹாஸ்பிட்டலில் ரன்னிங்கில் இருக்குது. ஆனால் டாக்டருங்க யாரும் இல்லை, பெரிய டாக்டருங்க யாரும் இல்லை. ட்ரீட்மெண்ட் ஒழுங்காக கொடுக்காம இன்னைக்கு காலையில் டெத் ஆகிவிட்டாருங்க சார். வாட்ஸ்அப் மூலிமா வந்து பெரிய டாக்டருக்கு அனுப்பி விட்டு வீடியோ அனுப்பிச்சி விட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க சார். டேரெக்டாக வந்து செக் பண்ணலைங்க சார், யாரும் வரலைங்க சார். டாக்டர் வரல, டியூட்டியில் இல்லைங்க சார், யாரும் இல்லை. அவர் கவர்மெண்ட் டாக்டரா, அதனால் அவர் டைமுக்கு வர முடியாதுன்ற மாதிரி சொல்கிறாங்க சார்.